ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். 20 தேர்வுகள் 20 நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி முதல் தேர்வு. முதல் தேர்வு என்ன கொடுத்துருக்கோம் நம்ம? 6th தமிழ் இலக்கணம் ஃபுல் டெஸ்ட்டு கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா இதில் கிட்டத்தட்ட ஒரு 100 வினாக்கள் இருக்கும். இது ஜஸ்ட்டு வந்து உங்களுக்கு என்னென்ன இருக்குது அப்படின்ட்டு, இது வந்து எக்ஸாமில் நீங்கள் எப்படி பண்ணுவீங்களோ அது போல் நீங்கள் நிறுத்தி நிதானமாக ஒவ்வொரு கொஷினுமே நீங்கள் படித்து பார்த்து என்ன பண்ணணும்னா நீங்கள் ஆன்சர் பண்ணணும். கிட்டத்தட்ட இதில் 100 வினாக்கள் இருக்குது. நீங்கள் 1 மணி நேரம் 30 நிமிடங்கள் வந்து இந்த கொஷினை அட்டன் பண்ணுறதுக்கு எடுத்துக்கங்க. இப்போ வந்து ஒரு 7 o'clock morning வந்து நான் வந்து இதை ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு ஷேர் பண்ண பிடிஎஃபை டவுன்லோட் பண்ணியோ இல்லை பிரிண்ட் அவுட் போட்டோ நீங்கள் என்ன பண்ணலான்னா OMR ஷீட்டை யூஸ் பண்ணிக்கோங்க. மேக்ஸிமம் இன்னும் 20 டேஸ் தான் இருக்குது. OMR sheet வந்து பிரிண்ட்டு போட்டு நீங்கள் ஜெராக்ஸோ பிரிண்ட்டோ போட்டு வச்சு நீங்கள் ஆன்சர் குறிக்க நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த கொஷின் எல்லாமே வந்து நான் டெலகிராமில் பிடிஎஃபாக ஷேர் பண்ணிவிடுவேன். டவுன்லோட் பண்ணி OMR sheet use பண்ணுங்கள். ஃபஸ்ட் டே இல்லாதவங்க நோட்டில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ABCD note பண்ணி வச்சுக்கோங்க. இதற்கான ஆன்சர் கீ வந்து பார்த்திங்கன்னா மார்னிங் 11 to 11:30 AM. ஓகேங்களா? அந்த டைமில் நான் வந்து யூடியூப்பில் வித் எக்ஸ்பிளனேஷனோடவே நான் போஸ்ட் பண்ணிவிடுவேன். உங்களுக்கு எதனா டவுட் இருந்தாலும் அதில் கமெண்டில் கேட்கலாம். எதனா வந்து தெரியலனாலும் அதில் நீங்கள் டிஸ்கஷன் மாதிரி கமெண்டில் சொன்னீங்கன்னா நெக்ஸ்ட் டெஸ்ட்டில் நான் உங்களுக்கு அதை எக்ஸ்பிளைன் பண்ணிவிடுவேன். இந்த சீரியஸ் 20 நாளும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களால் 95+ எடுக்க முடியும். எனக்கு என்ன பெஸ்ட்டாக கொஷினில் கொடுக்க முடியுமோ எல்லாமே நம்ம கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், இலக்கணம் ஃபுல்லாக நான் கொடுத்துருக்கேன். அப்புறம் புக் பேக்கில் இருக்கிற கொஷின் அது எல்லாமே வந்து இதில் கவர் ஆகிருக்கும். நீங்கள் கொஷின் பார்த்தீங்கன்னா தெரியும். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில கலை சொற்களும் வந்து எடுத்திருப்போம் நாம். ஓகேங்களா? இது வந்து இது இருக்குது பாருங்கள், கலை சொற்கள் எடுத்திருக்கோம். இந்த கொஷினை ஃபுல்லாக நீங்கள் நிதானமாக எப்படி எக்ஸாமில் அட்டன் பண்ணுறீங்களோ அது போல் அட்டன் பண்ணுங்கள். ஆல் the பெஸ்ட்டுப்பா. 100 கொஷினுக்கு வந்து 95 மேலே எடுக்க ட்ரை பண்ணுங்கள். ஈஸியாக தான் இருக்கும். உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி. புதுசாக யாருன்னா இது பார்க்குறீங்க என்னன்னு தெரியலனா, இது வந்து 20 நாள் டெஸ்ட்டு, 20 டெஸ்ட்டு இருக்கும். ஒரு ஒரு நாளும் 100 கொஷின் இருக்கும். ஃபஸ்ட்டு 6th இலக்கணம் ஃபுல்லாக டெஸ்ட்டு வச்சுருக்கோம். இதோட ஃபுல் டீட்டெயில் வீடியோ வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதுவும் பாருங்கள். டெலகிராமில் தான் PDF share பண்ணுவோம். டெஸ்ட் எல்லாமே அதில் நடக்கும். டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க. புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. ஏன்னா நிறைய மிஸ் பண்ணிடுவீங்க நீங்கள். நிறைய டெஸ்ட் வந்து ஜிஎஸ்க்கும் சரி தமிழுக்கும் சரி நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம். அதெல்லாம் ஃபாலோ பண்ணுறதுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபாலோ the Telegram, தென் வந்து subscribe and follow the YouTube. ஓகேங்களா? Thank you friends.